ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதச்ச குரு சுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமக. காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்த. மதுரை மத்தியபுரி அம்மன் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர வஜம். விபூதி விநாயகர், விபூதி விநாயகர். அம்பாள் சந்நிதியில் குங்குமம் வாங்கிட்டு வர வைங்க.
என் ஃபோன் எடுத்துட்டு வந்துருந்தா எப்படி?
நன்மை தருவார் திருக்கோவில், இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில். தாயே ஜெகதம்பிகே தேவி சர்வமங்கள ரூபிணி ஜெகதாரணி பவதாரணி.
மதுரை மாநகர் மத்தியில் இருக்கிற மத்தியபுரி அம்மன் இன்மையிலும் நன்மை தருவார் சுவாமி திருக்கோவில். ஸ்தல விருட்சம் வில்வம். தெப்பக்குளம்.
மாமிக்கா?
ஈஸ்வரா.
இம்மையிலும் நன்மை தருவார் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானம். மதுரை மாநகர் மத்தியில் இருக்குது. பெரியார் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில். இறந்து போன முன்னோர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடம். சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். இப்போ வாழ்கிற வாழ்க்கையிலேயே சகல நலங்களையும் தரக்கூடியவர் இம்மையிலேயே நன்மை தருவார்.
மொதல் பிள்ளையார் பார்த்துட்டு வந்துடுவான். ஆமாம், அதையும் பார்த்துட்டு வந்துடுவான். பிரச்சனை கொஞ்சம் நான் நாளைக்கு பார்ப்போம். அதை இது எங்கே நான் நடை திறந்தா நம்ம வந்து சாமி தானே கிளம்புறேன் கரெக்டாக.
மோட்ச விளக்கு ஏற்றுறாங்க பாருங்க மேலே. மோட்ச தீபம், மோட்ச விளக்கு. இதில்.
ஓம் ஸ்ரீ தேவாய நமோ நமோஸ்துதே. சக்தி. ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மங்களத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, கரமே போற்றி, மாலும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையருபாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி, கங்காதரா போற்றி, முகலவன் மீதில் திருநடனம் புரிகின்ற நாயகனே போற்றி. ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத்.
ஓம் தட்சிணாமூர்த்தி வித்மஹே தியானகஸ்தாய தீமஹே தன்னோ தீட்ச பிரச்சோதயாத். தட்சிணாமூர்த்தி மன்னிப்பொழிந்த ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசக சுவாமிகள், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி.
இறந்து போன முன்னோர்களுக்கு மோட்ச தீபம்.
ஹலோ.
மதுரை மாநகர் பெரியார் பேருந்து நிலையம் அருகே
ஹலோ. இந்தா யார்
இன்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில். இறந்து போன முன்னோர்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றும் இடம்.
நீ யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தா அதான் அங்க ஒன்றும் மழை மேகம் இருட்டிக்கிட்டு வருதுக்கா. இந்தா மேகத்தை பார்த்துக்கிட்டு கண்ணை கரைன்னு.
மோட்ச தீபம் ஏற்றுறாங்க பாருங்க. இறந்து போன முன்னோர்களுடைய மோட்ச பிராப்திக்காக மோட்ச தீபம் ஏற்றுறாங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
ஆமா, இப்ப பெய்யும் அந்த பெஞ்சா ராத்திரி 10 மணி 12 மணிக்கு மேல.
நம்ம பைசா கட்டி ரசீது வாங்கிட்டோன்னா நம்ம சார்பில் அவங்க தொட்டு கொடுத்தோன்னா மேலே போய் அவங்க மோட்ச தீபம் ஏற்றுறாங்க பாருங்க.
நான்
நம்ம வீட்டில் இறந்து போனவங்களை நினச்சி அவங்களுடைய ஆத்ம சாந்திக்காக இங்கே வந்து பணம் கட்டி ரசீது வாங்கிட்டோன்னா அவங்க போய் மேலே போய் நம்முடைய சார்பில் நம்ம கையில் தொட்டுக்கு வாங்கிட்டு போய் மோட்ச தீபத்தை ஏற்றிடுறாங்க. இந்த வழிபாடு சாயங்கால நேரத்தில் நடக்கும்.
அம்பாள் சொல்லிட்டா மழை வந்துருக்கா.
மதுரை பக்கம் வர்றவங்க வந்து இந்த வழிபாட்டில் முன்னோர்களின் மோட்ச பிராப்திக்காக இதை செய்யலாம். ரொம்ப விசேஷம்.
நான் படம் தான்
முடிஞ்சவா எல்லாரும் ஒரு தடவை வந்து இந்த தலத்தை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இன்மையிலும் நன்மை தருவார். வாழுகிற இந்த வாழ்க்கையிலையும் நமக்கு எல்லா நல்லதையும் கொடுக்கக்கூடிய இடம் இது.
இல்ல ஆவாசரி
மறுமைக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய தலம். இன்மையிலே நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலேயே நமக்கு சகல நலங்களையும் கொடுக்கக்கூடிய திருத்தலம். இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில் மதுரை. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணுங்கோ. அற்புதமான திருத்தலம்.
1000 ரூபா விட 500 ரூபா கொடுக்கணும். அது
சுவாமி வந்து லிங்க ரூபத்திலையும் இருக்கார், சிலா ரூபத்திலையும் இருக்கார். வந்து தரிசனம் பண்ணுங்கோ.
பாப்பா மழை பெய்யாம இருந்தா இவன் வந்துருவா ஜோதி.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து ஆயுஷ்மான் பவ. மதுரை இன்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவிலில் உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். விஜய் பவ, தீர்காயுஷ்மான் பவ.
என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க?
கும்பாபிஷேகத்துக்காக கோவில் வேலை நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணுங்க. விஜய் பவ, தீர்காயுஷ்மான் பவ. அருள்மிகு இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில். அருள்மிகு இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில்.
ஆட்டோ வந்து இப்போ தள்ளி நிற்பா.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ.
எடுத்துக்கலாம் சேர்ந்து.